அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. கடவுள் வாழ்த்தும் முத்தேக சித்தியும் என்ற தலைப்பில் திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்கள் பாடிய அருட்பெரும் ஜோதி அட்டக பாடல் 8 பாடலுடைய விளக்கத்தை பார்த்தோம். அருட்பெரும் ஜோதி அட்டகத்திலே உள்ள 8 பாடல்களும் அருட்பெரும் ஜோதி அருள் அரசாய் கொண்டு போற்றி வாழ்த்துகின்றன. கடவுள் வாழ்த்தால் வாழ்வு நமக்கா கடவுளுக்கா இருவருக்குமே தான் என்று சொல்லலாம். கடவுள் இதுவரையிலே நம் உடம்பிலே அருவாய் இருந்து அருளாட்சி செய்து வருகிறார். நம் தூல உடம்பில் தெளிவுபட தோன்றவில்லை. கடவுள் அவ்வப்போது பலரிடம் தோன்றி தன் அற்புத சக்தி சித்திகளை விளங்கச் செய்கிறார். அவர்களிடம் சில காலம் விளங்கிய பிறகு அவர்களின் தூல உடலை விட்டுவிட்டு அவர்களின் சூக்கும உடம்புக்குள் சென்று விடுகிறார். முன்பு போல ஒவ்வொருவர் சூக்கும உடம்பிலும் இறைவன் விளங்கி கொண்டு இருக்கிறார். இது கடவுளினுடைய நித்திய வாழ்வாகாது, அவருடைய நிலையான இருப்பை குறிப்பதாகும். கடவுள் ஒவ்வொருவரிடமும் நித்தியமாகத்தான் இருக்கிறார். ஆனால் அவர்களிடம் வெளிப்பட்டு நிலையாக வாழவில்லை. கடவுள் நிலையாக வாழ்வது எப்போது சொல்லுவது? ஒவ்வொருவர் உடம்பிலும் இறைவன் பரிபூரணமாக பரவி நிலை பெறும் போதுதான் அவர் முழு வடிவத்துடன் விளங்குவதாக சொல்ல முடியும். அப்போதுதான் அவர் அருள் ஆனந்தம் வெளிப்பட்டு விளங்கும். இந்த நிலைதான் உலகம் அறிந்து கொள்ளும்படி கடவுள் வாழ்கிறார் என்று சொல்ல முடியும். கடவுள் இதுவரையிலே இம்மாதிரி வெளிப்பட்டு வாழவில்லை. அதனால்தான் ஆண்டவரை உலகில் வாழ வர வேண்டும் என்று அவரை வாழ்க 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 என்று மனதார எண்ணி வாயார வாழ்த்தி வணங்குகிறோம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்தான் தனி தலைமை பெற்று பெரும் கடவுள். அவர் மனித குலத்தின் ஆணவம் நீக்கி நல் உணர்வு பெறுகிற காலத்தில் அவர்களிடையே தோன்றுவார். மனிதர்களிடையே மனிதராக தம் பரிபூரண உண்மை விளங்கும்படி திரு அருள் பிரகாச வள்ளலாரின் திருவுருவத்தில் இப்போது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் விளங்கி கொண்டு இருக்கிறார். இதுதான் சச்சிதானந்த வடிவத்திலே இருந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தம் நித்தியானந்த வாழ்வை கொண்டு விளங்கும் வள்ளலார் திருவுருவமாகும். இந்த உலகம் அறிந்த வள்ளலாரின் தோற்றம் முழுமையான கடவுள் வடிவம் அல்ல. வள்ளலாரை உலகம் பார்த்த புற தோற்றம், அவர் பெற்றிருந்த உருவ நிலை, அதற்குள்ளே இருந்து அனைத்தும் அறிகின்ற அருள் ஆற்றல் பெற்றிருந்த வள்ளலாரின் தேகமே அவருடைய அருவ நிலை. இந்த அருவ நிலையை தம் உடம்பு முழுவதிலும் பரவும்படி செய்து வள்ளலார் ஞான தேகம் பெற்றிருக்கிறார். அவர் உருவத்துக்கு வெளியிலே எல்லையற்ற நிறைவான பொன் ஒளிமயமான சுத்த தேகம் பரவியிருக்கிறது. இதில் அவருடைய அருள் ஆற்றல் பெற்ற அருவ நிலையும் அடங்கியிருக்கிறது. இதைத்தான் திரு அருள் பிரகாச வள்ளலார் பெற்றிருக்கும் நித்தியானந்த முத்தேக சித்தி பெருவடிவமாகும், மரணமில்லா பெருவாழ்வாகும். இந்த உண்மையை உலகம் உணர்ந்து கொண்டு அதை கடைபிடித்து பேரின்பத்திலே தழைக்க வேண்டும். கடவுளை துதித்து கடவுள் அனுபவம் பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? எந்த ஒரு குறிப்பிட்ட தெய்வ வடிவத்தையோ மனித வடிவத்தையோ பற்றி கொள்ளக்கூடாது. தீப ஜோதியில் எல்லாம் வல்ல இறைவன் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். இதை மனதிலே கொண்டு இறைவனை வழிபட வேண்டும். இதனால்தான் தம்மை தெய்வமாக வைத்து வணங்கவோ வழிபடவோ வேண்டாம் என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் உபதேசித்திருக்கிறார். வள்ளலார் தான் பெற்ற இறை அனுபவம் முழுவதும் மூன்று பதிகங்களிலே தெளிவுபடுத்துகிறார். அருட்பெரும் ஜோதி அகவல், திருவடி புகழ்ச்சி, அருட்பெரும் ஜோதி அட்டகம் என்ற மூன்று பதிகங்கள் தான் அவை. ஆண்டவரை ஒரு தெய்வமாக வடிவமாக பாவிக்கும் போதுதான் அவருடைய முகம்தான் முதலில் தோன்றும். அதுதான் அருட்பெரும் ஜோதி அகவல். அவருடைய திருவருளை பெறுவதற்கு அடுத்தபடியாக தோன்றுவது அவருடைய திருவடிகளே. இதைத்தான் திருவடி புகழ்ச்சி. முக தரிசனமும் திருவடி தீட்சையும் பெற்ற பிறகு இறை அனுபவம் உண்டாகிறது. இதைதான் புரி அட்டகாயம் என்னும் சூக்கும உடம்பிலே காணலாம். இதனை குறிப்பதே அருட்பெரும் ஜோதி அட்டகம். அட்டகம் என்பது சூக்கும தேகம். அது தூல உருவமாகி புற உடலுக்கு காரண உருவமாகிய ஆகிய அக உடலுக்கும் இடையிலே அரு உரு சூக்கும உயிர் வண்ணமாக இருக்கிறது. இந்த அரு உரு நிலையிலே இருந்து கொண்டு தான் எல்லா அனுபவங்களையும் நாம் அடைகிறோம். வள்ளலாரின் அருள் அனுபவ பாடல்கள் அவர் இந்த சூக்கும வடியிலே இருந்து கொண்டு தான் பாடியிருக்கிறார். அகத்தையும் புறத்தையும் அனுபவித்த வண்ணமே பாடியிருக்கிறார். சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமன ஆட்சி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடியிருப்பதை பார்த்தால் இந்த உண்மை விளங்கும். பொற்சபை என்பது புற சுத்த தேகம், சிற்சபை என்பது அகநான தேகம். இரண்டுமே தமக்கு சொந்தமாகிவிட்டதாக சொல்லுகிறார் வள்ளல் பெருமான். எங்கே இருந்து கொண்டு அப்படி சொல்லுகிறார்? அரு உருவ சூக்கும தேகத்தில் இருந்து கொண்டு தான் இப்படி சொல்லுகிறார். இந்த தேகம்தான் பிரணவ தேகம். புரி அட்டகாயம் அட்டகம், சுத்த வடிவம், சுக வடிவம், ஓங்கார நித்திய வடிவம், நிறைந்து ஓங்கும் சித்து என்னும் ஓர் ஞான வடிவம். இங்கு நான் பெற்றேன் எங்கெங்கும் தானே விளையாட்டு இயற்றத்தான் என்று இந்த பாடலில் சுக வடிவம், ஓங்கார நித்திய வடிவம் என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் குறிப்பிடுவது தாம் பெற்ற பிரணவ தேகத்தைத்தான். இதற்கு புரி அட்டகாயம், அட்டகம், அருள் வடிவம், சுக வடிவம், சுத்த வடிவம் என்று பெயர்களும் உண்டு. இந்த அருள் இன்ப அனுபவத்திற்கு வேண்டியது புரி அட்டகாயம். அந்த புரி அட்டகாயத்தில் இருந்து கொண்டுதான் வள்ளலார் தம் அருள் அனுபவங்களை பாடியிருக்கிறார். அதனால் அருட்பெரும் ஜோதி அட்டகம் என்று பெயரிட்டிருக்கிறார். அருட்பெரும் ஜோதி அட்டகத்தின் முதல் பாடலே அருட்பெரும் வெளியில் என்று தொடங்குகிறது. இந்த பாடல் அருட்பெரும் என்ற சொற்றொடர் 12 முறை வருகிறது. இது திரு அருள் பிரகாச வள்ளலார் அக அனுபவத்தையும் புற அனுபவத்தையும் குறிக்கிறது. அக அனுபவம் துவாத சாந்த பெருவெளியை குறிப்பது. புற அனுபவம் உலகிலே நாம் காணும் சூரியனின் 12 வகை கலைகளை விளக்குவது. துவாப தச அந்தம் பெருவெளி என்பதுதான் துவாத சந்த பெருவெளி என்பார்கள். துவாத என்றால் 2, தசை என்றால் 10, அந்தம் என்றால் முடிவு, வெளி என்றால் அனுபவம். துவாத சாந்த பெருவெளி என்றால் 12 அனுபவங்களின் முடிவு என்று பொருள். முதல் 12 அக அனுபவங்களுடன் அருள் அனுபவம் நிறைவு பெறுகிறது. இதற்கு மேலே 4 அக அனுபவங்கள் இருக்கின்றன. அவை இறை அனுபவங்கள். இவைகளையும் சேர்த்து 16 அனுபவங்கள் ஆகின்றன. இந்த 16 அனுபவங்களை பெறும்போதுதான் அக அனுபவம் பூரணத்துவம் பெற்று அக இறை அனுபவம் நிறைவு பெறுகிறது. புற அனுபவம் உலகிலே நாம் காணும் சந்திரன், 16 கலைகளை விளக்குவது. நிறைவான அக அனுபவத்துக்குத்தான் பரிபூரண பேரின்பம் விளங்குகிறது. பேரின்பம் விளங்குகின்ற இடம் எது? நமது சிர நடுவிலே இருக்கும் சிற்றம்பலத்தைத்தான் பேரின்பம் விளங்குகிறது. சிர நடுவிலே இருக்கும் சிற்றம்பலம் பகர வடிவத்தில் உள்ளது. அதில் பாதி அமுத நீரால் நிரப்பப்பட்டு இருக்கிறது. மற்ற பகுதியில் அருட்பெரும் சுடர் ஒன்று அந்தரத்தில் நின்று இறைவிடாமல் ஆடிக்கொண்டிருக்கிறது. இதுவே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கும் இடம்தான் அம்பலம். அம்பலம் என்றால் சொல் அம் கூட்டல் பல் கூட்டல் அம் என்று விரியும். பல் என்னும் சொல்லுக்கு முன்னும் பின்னும் இருக்கும். அம் ஓங்காரத்தை குறிக்கும். பல் என்ற சொல்லிலே இருக்கும் பா என்பது சிற்றம்பலத்தின் வடிவை குறிக்கிறது. இல் என்பது தமிழ் மெய் எழுத்து வரிசையில் 13ஆம் எழுத்தாகும். இது ஞான அனுபவத்தின் 13ஆம் படியை குறிக்கும். இதைத்தான் இறை அனுபவ தொடக்கமாகும். அருள் அனுபவம் நிலை பெற தொடங்குவதுதான் இங்குதான். இந்த கருத்தை வள்ளலார் ஒவ்வொரு நிலையிலும் இருந்து பார்த்து பல்வேறு விளக்கங்களோடு அருட்பெரும் ஜோதி அட்டகத்தின் ஒவ்வொரு பாடலிலும் கூறுகிறார். முடிவில் எல்லா உண்மைகளையும் அறிந்து அருள் ஞான அனுபவத்தின் 12 படிகளையும் கடந்து நித்தியானந்த நிலையை அடைகிறார். அந்த அனுபவத்தை உள்ளங்கையிலே உள்ள நெல்லிக்கனி போல தெளிவாக தெரிவிக்கிறார். உள்ளங்கை நெல்லிக்கனி போல் என்ற பழமொழிதான் திரு அருள் பிரகாச வள்ளலார் அங்கையில் கனி என்று வழங்குகிறார். அங்கையில் கனி என்பதற்கு உள்ளங்கையிலே ஒரு கனியை வைத்து பார்ப்பது போல என்றுதான் பொருள். இதற்கு சிறப்பு பொருளும் இங்கே அமைந்திருக்கிறது. அங்கை என்பது அகம் கூட்டல் கை என்று பிரிக்கலாம். அகக்கை என்றால் உள்ளங்கை என்றுதான் பொருள். கடவுள் அருள் அனுபவத்தை உள்ளங்கை கனிபோல் என்று வள்ளலார் சொல்லுகிறார். மற்றவர்கள் கடவுள் அனுபவத்தை உள்ளே மட்டும் அறிந்து உணரக்கூடியது என்று சொல்லுகிறார்கள். வள்ளலாருக்கோ கடவுள் அனுபவம் உள்ளும் புறமும் அனுபவிக்கும்படி கிடைத்திருக்கிறது. இதிலிருந்து வள்ளலார் கடவுள் இன்ப அனுபவத்தை பரிபூரணமாக பெற்று பெருவாழ்வு வாழ்கிறார் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வள்ளலார் பெற்றிருக்கும் இந்த பேரின்பம் என்னும் இளமையோடு இருந்து கொண்டு அருள் இன்பத்தை அனுபவிக்கும் முத்தேக சித்தியாகும். இதைத்தான் அருள் அனுபவ பெருநிலை என்கிறார்கள். இந்த அருள் அனுபவம் பெற்றவர்கள் அரு உரு பிரணவ தேகத்தை பெற்றவர்கள் ஆவார்கள். இவர்கள் சுத்த தேகத்துடன் வெளிப்படையாக தோன்றும் ஆற்றல் உடையவர்கள்.
பிரணவ தேகத்தோடு தோன்றியும் தோன்றாமலும் உயிர்குலத்திற்கு பணிபுரியும் வல்லமை பெற்றவர்கள். ஞான தேகத்தோடு உயிருக்குள் கடவுள் உண்மையை விளங்கும் ஆற்றலை பெற்றவர்கள். இந்த மூன்று ஆற்றலையும் பெற்றவர்கள்தான் முத்தேக சித்தி பெற்றவர்கள். திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமான் முத்தேக சித்தி பெற்ற மாமனிதர். வள்ளல் பெருமான் பெற்றிருக்கும் அருள் அனுபவத்தை எல்லோரும் பெற்று வாழ வேண்டும் என்பதற்காக இறைவனினுடைய பெருங்கருணையால் இந்த அருட்பெரும் ஜோதி அட்டகம் வெளியாகி இருக்கின்றது. அட்டகத்தின் இயற்கை உண்மையை உணர்ந்து மக்கள் சமுதாயம் உய்வு பெற வேண்டும், உயர்வு பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்று சொல்லி வள்ளல் பெருமான் பாடிய திருவருட்பாவில் வரக்கூடிய ஆறாம் பாடல் என் மனசை வந்து அடிக்கடி வந்து என் மனதை நிலைப்படுத்தக்கூடிய ஒரு பாடல். புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படா திறவும் பகலும் நின் தனையே கருத்தில் வைத்திசைந்தேன். உண்பன எனினும் உடுப்பன எனினும் உலகாரை நம்பிலேன். எனது நண்பனே நலம்சார் பண்பனே உன்னையே நம்பினேன் கைவிடல் எனையே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடலை சொல்லுவார் அப்புறம், ஊன் பெரும் உயிரும் உணர்ச்சியும் அன்பும் ஊக்கமும் உண்மையும் என்னை தான் பெரும் தாயும் தந்தையும் குருவும் தனி பெரும் தெய்வமும் தவமும் வான் பெரும் பொருளும் வாழ்வு நற்றுணையும் மக்களும் மனைவியும் உறவும் நான் பெரும் நண்பும் யாவையும் நீ என்றே நம்பினேன் கைவிடல் எனையே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். ஓடினேன் பெரும் பேராசையால் உலகில் ஊர்தோறும் உண்டி உடையே தேடினேன் காமச் சேற்றிலே விழுந்து தீங்கினேன் மயங்கினேன் திகைத்து வாடினேன் சிறிய வரியான் மகிழ்ந்தேன் வஞ்சமே பொருளென மதித்து நாடினேன் எனினும் பாடினேன் உனையே நம்பினேன் கைவிடல் எனையே என்று அந்த மூன்றாவது பாடலில் சொல்றார். அடுத்து, அடுத்தவரை மயக்கிட மதியிட நினைத்தேன், அடிக்கடி பொய்களை புனைந்தேன், எடுத்தெடுத்து உரைத்தேன், எதிர்க்கெதிர் இலையென்று இகழ்ந்தேன் அங்கரித்து இருந்தேன், அடுத்தவர் தமையை மிக உபசரித்தேன், கெடாதவர் தமை இகழ்ந்து உரைத்தேன், நடுத்தர அறியேன் எனினும் உனையே நம்பினேன் கைவிடல் எனையே என்று இந்த நான்கு பாடலில் வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அப்போ அந்த செய்தியை அவர் சொல்லுகிற போது நமக்கு அடுத்தது என்ன கிடைக்கதா? அருள் விளக்க அருள் சுடரே அருட்பெருஞ்சோதி சிவமே.
அருளமுதமே அருள் நிறைவே அருள் வடிவ பொருளே, இருள் கடிந்தேன் உளம் முழுதும் இடம் கொண்ட பதியே, என் அறிவே என் உயிரே எனக்கினிய உறவே, மருள் கடந்த மாமணியே மாற்றறிய பொன்னே, மன்றில் நடம் புரிகின்ற மணவாளா எனக்கு தெருளளித்த திருவாளா நாண உருவாளா தெய்வ நடத்தரசே நான் செய் தொழில் ஏற்றருளே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய அற்புதமான பாடல். அந்த கடவுளும் முக்தேக சித்தி இருக்கு பாருங்க, அது உண்மையான நிலையை நமக்கு குறிப்பது. ஆகவே கடவுளுடைய அருளை நாம் பெறுவதற்கு நிலையான அந்த கடவுள் வாழ்த்தையும் முத்தேக சித்தியும் அருட்பெரும் ஜோதி அட்டகம் நமக்கு வழங்குகிறது என்ற செய்தியை சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானை மீண்டும் மீண்டும் அவருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.